காப்போத உயர்தர பரீட்சை முடிவுகள் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐயையோ, RESULTS வர போகுதாம்டா டேய்.
இப்பதான்டா எக்ஸாம் எழுதின மாதிரி இருந்துச்சு. எப்பதான்டா ரிசல்ட் வரும் என்ன குழப்பிச்சு. பாஸ் வருமா ஃபெயில் வருமா பயமா இருந்துச்சு. வியாழன் வெள்ளி சனியன் எல்லாம் சுத்த வச்சிச்சு. கோயிலுக்கு போனோம், தியேட்டருக்கு போனோம், செகண்ட் ஷோக்கு போகலையே. டியூஷனுக்கு போனோம், பொண்ணுங்களை பார்த்தோம், அங்க நாங்க படிக்கலையே. அப்பா அம்மா முகத்தை பார்க்க கண்ணு வேர்க்குது. சொந்தக்காரர் பேச்ச நினைக்க தலைய சுத்துது. பாஸ் வருமா ஃபெயில் வருமா பயமா இருக்குது. பாஸ் வருமா ஃபெயில் வருமா பயமா இருக்குது.
ஹலோ டே, RESULTS என்னடா?
அது அடுத்த வருஷம் த்ரீ எடுக்கிறேன்டா போடா.